கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. மீண்டும் ஒருமுறை கூட ஆண்டவருடைய கிருபையினாலே உங்களையும் என்னையும் ஆண்டவர் சேர்த்து வைத்து பரிசுத்த ஆவியானவர் பேச வேதத்தின் வார்த்தையினால் இந்த 144000 பேரை குறித்தான இரண்டாவது செய்தியை கேட்கும்படியாக நமக்கு ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய அன்புக்கு அளவில்லை, அவருடைய கிருபைக்கு எல்லை இல்லை. அப்படிப்பட்ட தேவன் நம்மை நல்ல சத்தியத்திற்குள் வழிநடத்தி அவருடைய ரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை, அக்கிரமங்களை, சாபங்களை கழுவி எடுத்து பரிசுத்தப்படுத்தி அவர் மேகங்கள் மேலே வரும்பொழுது அவரோடு கூட போகும் பாக்கியத்தை நமக்கு தருவாராக. உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் உங்களுடைய ஜெபத்திலே என்ன காரியங்களெல்லாம் வைத்து ஜெபிக்கிறீர்களோ அந்த ஜெப விண்ணப்பங்களை ஆண்டவர் அங்கீகரித்து ஆசீர்வதித்து நம்பிக்கையோடு வழி நடத்துவாராக. இந்த 144000 பேரினுடைய இந்த தொடர் கூட்டத்தின் இரண்டாவது செய்தியாக இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தருகிற தியானத்தினுடைய தலைப்பு என்னவென்றால், 144000 பேரும் 20 கோடி பேரும், 144000 பேரும் 20 கோடி பேரும். தலைவணங்கி பிரார்த்தனை செய்வோம். வல்லமையுள்ள நல்ல ஆண்டவரே, மீண்டும் ஒரு முறை கூட அநேகருடைய உள்ளத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும் கேள்விகளுக்கு உத்தரவாக நீர் பேச நாங்கள் கேட்க வந்திருக்கிறோம். தெளிவான சிந்தனையை தாரும், வசனங்களை தெளிவாக புரிந்து கொள்ளும் ஞானத்தை நீர் தாரும். இதை கேட்பது மாத்திரமல்லாமல் இவர்களில் நாங்களும் ஒருவராக இருக்க எங்களுக்கு வரப்பிரசாதத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
144000 பேரும் 20 கோடி பேரும். எனக்கு பிரியமானவர்களே, அநேகர் இந்த 144000 பேரை குறித்தான தெளிவான செய்தி வேண்டும் என்று விரும்புகிறார்கள், வாஞ்சிக்கிறார்கள். அதற்கான புத்தகங்களையும் வேதத்தையும் போதகர்களையும் கூட வாங்கி எடுத்து கூப்பிட்டு இதை புரிந்து கொள்வதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடுகிறார்கள். அப்படிப்பட்ட கேள்விகளில் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்ன என்றால், 144000 பேர் ஒரு அடையாள லக்கமா அல்லது என்ன, அல்லது சரியான எண்ணா? அதாவது ஆங்கிலத்திலே is it literal or symbolic? இந்த 144000 பேர் என்ற லக்கம் அல்லது எண் இதுதானா? இதுல ஒண்ணு கூட உள்ள வரக்கூடாது அல்லது ஒண்ணு கூட குறையக்கூடாது அப்படின்ற சரியான எண்ணா, அல்லது இது சிம்பாலிக்னு சொல்றமே ஒரு அடையாள லக்கமா என்ன? இதுதான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற சத்தியத்தினுடைய ஒரு சாராம்சம். ஏன்னு சொன்னா அநேகருடைய சிந்தனையில் இருக்கிறது என்னன்னா, இவங்க மாத்திரம்தான் பரலோகம் போவாங்க, இவங்க மாத்திரம்தான் ரட்சிக்கப்படுகிறவர்கள், இவர்கள் மாத்திரம்தான் தலைநகரமாகி எருசலேமிலே இருக்க போகிறவர்கள், அந்த சியோன் பர்வதத்தில் குடியிருக்க போகிறவர்கள், என்னென்னலாம் சொல்லணுமோ அவங்க சொல்றாங்க. அப்போ இது என்ன? அந்த தலைப்புல நீங்க பாத்தீங்க அப்படின்னா 144000 பேர்னா ஓகே, இதை கேட்டிருக்கிறோம் அப்படி இப்படின்ட்டு நீங்க சொல்லலாம். அது என்ன 20 கோடி பேரு, இவங்க யாரு? அப்போ இந்த ரெண்டு பேர் யாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த 144000 பேரு சரியான எண்ணா அல்லது அடையாளம் காட்டக்கூடிய எண்ணா, அடையாள எண்ணா, சிம்பாலிக் நம்பரா அப்படின்றத நம்ம படிச்சுக்கலாம். இந்த 144000 பேரை குறிச்சு வெளிப்படுத்தல ரெண்டு இடத்துல நம்ம பார்த்தோம்ட்டு போன செய்தியில நம்ம படிச்சோம், 7வது அதிகாரம் 14வது வசனத்துல. ஆனா இந்த 20 கோடி பேரை பத்தி ஒரே ஒரு வசனம் தான் இருக்குது மொத்த வேதத்திலையும். அதுவும் வெளிப்படுத்தல இருக்குது, அதுவும் 9வது அதிகாரத்துல அது இடம் பெற்றிருக்குது. அப்போ நான் இதையும் வாசித்துட்டு இதையும் நான் வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தல் 7வது அதிகாரம் 4வது வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன். முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் 1,44,000 பேர்கள். ரைட்டா? இது ஒரு வசனம். இந்த அடுத்த ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தல் 9வது அதிகாரம், நீங்க திருப்பிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா வெளிப்படுத்தல் 9வது அதிகாரம் 14ல இருந்து 16வது வசனத்தை வாசிக்கிறேன். ஏன்னா எக்காலத்தை ஊதுகிறவன் அவன் எக்காலத்தை ஊதும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, எக்காலத்தை பிடித்திருந்த ஆறாம் தூதனை நோக்கி, ஐப்ராத் என்னும் பெரிய நதி அண்டையில் கட்டப்பட்டிருக்கிற 4 தூதர்களையும் அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன். எப்போ இதை கட்டப்பட்டது? 7வது அதிகாரத்தில் கட்டப்பட்டது. அந்த 4 தூதர்களையும் கூப்பிட்டு இந்த 144000 பேர் முத்திரை போடப்பட்டு தீர்ப்பு வரைக்கும் இதெல்லாம் நீ கட்டுப்பாடு வச்சிரு அப்படின்றாங்க. 9வது அதிகாரத்துக்கு வரும் பொழுது அதை அவிழ்த்து விடு அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அப்ப எக்காலத்தை பிடித்திருந்த ஆறாம் தூதனை நோக்கி, ஐப்ராத் என்னும் பெரிய நதி அண்டையில் கட்டப்பட்டிருக்கிற 4 தூதர்களையும் அவிழ்த்து விடு என்று சொல்ல கேட்டேன். அப்பொழுது மனுஷரில் மூன்றில் ஒரு பங்கை கொல்லும்படிக்கு ஒரு மணி நேரத்திற்கு, ஒரு நாளுக்கும், ஒரு மாதத்திற்கும், ஒரு வருஷத்திற்கும் ஆயத்தமாக்கப்பட்டிருந்த அந்த 4 தூதர்களும் அவிழ்த்து விடப்பட்டார்கள். குதிரை சேனைகளாகிய இராணுவங்களின் தொகை 20 கோடியாய் இருந்தது. அவைகளின் தொகையை சொல்ல கேட்டேன். இந்த 7வது அதிகாரத்துல என்ன சொல்லுவாரு? 144000 பேருன்றத சொல்ல கேட்டேன் அப்படின்னுவாரு. இங்க வந்தா அந்த இராணுவத்தினுடைய தொகை 20 கோடியாய் இருந்தது, அவைகளின் தொகையை சொல்ல கேட்டேன். அப்ப இந்த ரெண்டும் யாரு? 144000 பேர் யாரு? 20 கோடி பேர் யாரு? ஆனா இந்த 9வது அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு உடனடியாக தெரிஞ்சிடும், இந்த 20 கோடி பேர் பரிசுத்தவான்கள் அல்ல. பரிசுத்தவான்களை அடக்கும்படியாக, ஒடுக்கும்படியாக, அழிக்கும்படியாக, அவருடைய உள்ளத்தை இருளாக்கும்படியாக சாத்தானால் தெரிந்து கொண்டப்பட்ட அவனுடைய இராணுவம் 20 கோடி. அப்போ நீங்க கூகுள்ல அடிச்சு பார்த்தோ இல்ல எங்கேயாவது புஸ்தகத்துல வாசித்து பார்த்தோ நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, உலகத்துல உலக மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்றத முதல்ல பார்க்கணும். இப்ப நான் போன இதுல சொன்னேன், ஒருத்தர் எனக்கு சொன்னாரு, நானும் கொஞ்சம் அதை செக் பண்ணி பார்த்ததுல இப்போதைக்கு ஏறக்குறைய 8.2 பில்லியன் மக்கள் தொகை. அது இன்னும் கொஞ்சம் வருஷத்துல ஏறக்குறைய 1000 கோடி எட்டிரும் உலக மக்கள் தொகை. இந்த மக்கள் தொகையில 144000 பேர் மாத்திரம் முத்திரை போடப்பட்டு பரலோகத்துக்கு போவாங்களா? இந்த 1000 கோடியில அதை அப்படியே வச்சுக்கோ, இல்ல இப்படி வைப்போம். இந்த 1000 கோடியில வெறும் 20 கோடி மாத்திரம் தான் துன்மார்க்கர்களா?
அப்ப நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொன்னா, இந்த 800 கோடி அல்லது 1000 கோடி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள்ல அது 1000 கோடி 1000, ஆனா இப்போதைக்கு 800 கோடி 20 லட்சம் அப்படின்னு வச்சுக்கலாம். 8.2 பில்லியன், ஒரு பில்லியன்றது 100 கோடி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப 800 கோடியே 20 லட்சம் அப்படின்னு வச்சுக்கலாம், என்னுடைய கணக்கு சரியா இருந்தா. அப்ப இந்த 800 கோடி ஒரு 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 ஏறக்குறைய அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த 800 கோடியில 144000 பேரு சரியான எண் அப்படின்னு வச்சுக்கிட்டா, அல்லது இந்த 20 கோடி சரியான நம்பர் அப்படின்னு வச்சுக்கிட்டா, நீங்க இந்த 20 கோடியையும் 1,44,000 பேரையும் சேர்த்தா 20 கோடியே 1,44,000 பேர் ஒரு நம்பரை நீங்க எழுதிக்கிட்டு பிறகு அந்த 800 கோடியில இருந்து கழிச்சீங்கன்னா இவங்கெல்லாம் யாரு? அப்போ 1,44,000 பேருன்றது ஒரு குழு, 20 கோடின்ற பேரு இன்னொரு குழு. இத ரெண்டையும் கூட்டி 800 கோடியில இருந்து கழிச்சா மூணாவது ஒரு குழு வருது. இது யாரு? அப்ப என்ன அப்படின்னு சொன்னா 1,44,000 பேர் என்கிற லக்கம் தொகை சரியான எண் என்று இல்லை. புரியுதுங்களா? It is not literal, rather it is a symbolic. இது வந்து ஒரு சரியான எண், இவ்வளவுதான் அப்படின்ற நம்பர் இல்ல. காரணம், நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா 800 கோடி மக்கள் தொகை இது பெருகிட்டு தான் போதே ஒழிய இறந்து போனவர்கள் இருந்தாலும் அது குறையிற மாதிரி தெரிய கிடையாது, இன்னும் அதிகமா போயிட்டு இருக்கு. அப்போ சொன்னா இந்த 800 கோடி மக்கள் தொகையில நீங்க வந்து 1,44,000 பேரு சரியான நம்பர் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா, அந்த 800 கோடி நம்பர்ல வெறும் 1,44,000 பேரா சரியான நம்பரா? சரி, அது சரியான நம்பர்னா 20 கோடி இந்த எண் எது? அதுக்கும் உத்தரவு சொல்லணும்ல. அதுவும் தீர்க்கதரிசன புத்தகத்துல தான் இருக்குது, அதுவும் வெளிப்படுத்தின புத்தகத்துல தான் இருக்குது. நம்ம நேரடியா அதை எடுக்க முடியாது. அப்போ 20 கோடின்றத சரியா எடுத்துக்கிட்டோம்னா, இது ரெண்டையும் சேர்த்தோம்னா 20 கோடியே 1,44,000 பேர். இத 800 கோடியை மைனஸ் பண்ணோம்னா இவங்கெல்லாம் யாரு? அப்ப இடிக்குது, அப்போ இடிக்குது. அதனாலதான் இன்றைக்கும் நம்முடைய திருச்சபையினுடைய ஏராளமான போதகர்களும் புலவர்களும் வேத அறிஞர்களும் வேதத்தை நமக்கு விளக்கமாக எழுதி கொடுத்த விளக்க உரையாளர்களும் எல்லாரும் ஏறக்குறைய நம்புறது என்ன அப்படின்னு சொன்னா, இது லிட்ரல் சரியான நம்பர் இல்ல, இது தீர்க்க தரிசனத்தின் முறைப்படி அடையாள எண், சிம்பாலிக் நம்பர் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்ப நான் போன கூட்டத்துல நான் அழுத்தி சொன்னேன், நான் நம்புறத இந்த பிரசங்கத்துல நான் சொல்றேன். எல்லா பிரசங்கமும் அப்படித்தான் நம்புறது. இப்ப நான் எப்படி இல்ல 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 இது லிட்ரல் இல்ல, இது சிம்பாலிக் நம்பர்னு சொல்லிட்டு எப்படி நான் நம்ப ஆரம்பிச்சேன். நான் இன்னைக்கும் நம்புறேன், நாளைக்கு நான் நம்புவேன், அடுத்த வருஷம் ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்தாருன்னா அப்பயும் நம்புவேன் அப்படின்றது எதனுடைய அடிப்படையிலனா நாலே நாலு வசனத்தை, இந்த 4 வசனத்தை யோவான் ரொம்ப அழகாக எழுதுகிறார். அப்போ இதை என்ன சொல்றாங்கன்னா ரைட்டிங் டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு சில விளக்க உரையாளர்கள் எழுதுறாங்க. யோவான் வந்து ஒரு ரைட்டிங் டெக்னிக் அவர் வச்சிருக்கிறார், புரியுங்களா? அந்த 4 வசனத்தை நான் வேதத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், நீங்களும் என்னோட சேர்ந்து வாசிங்க. அது என்ன யோவான் நமக்கு தர ரைட்டிங் டெக்னிக்கு, அதை நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, முதல்ல என்னன்னா வெளிப்படுத்தல் முதலாவது அதிகாரத்தை நம்ம எடுப்போம். வெளிப்படுத்தல் முதலாவது அதிகாரத்துல நான் 10ல இருந்து 13 வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதுல உங்களுக்கு சில காரியம் யோவான் என்ன சொல்றாரு அப்படின்றத உங்களுக்கு கொஞ்சம் புரிய வரும். இது லிட்ரலா இல்ல சிம்பாலிக்கா? முதல்ல இந்த 20 கோடி யாரு, 144000 பேர் யாரு, இத ரெண்டையும் கூட்டுனா அந்த 800 பேர்ல இருந்து கழிச்சா மிச்சம் பேர். இது வந்து இடிக்குது, இது வேதம் கிடையாது, இது நம்ம போட்டு குழப்பிக்கிற குழப்பம், புரியுதுங்களா? அப்போ என்னை பொறுத்தவரையில ஆரம்பத்தில் தானே முதல் கருத்தின் அடிப்படையில் அந்த கால்குலேஷன் கணக்கு போடுறோம்ல, அதனுடைய அடிப்படையில் இது கண்டிப்பாக சரியான எண்ணாக இருக்க முடியாது, இது சிம்பாலிக்காகத்தான் இருக்க முடியும். சரி, அதுக்கு 4 வசனம் எனக்கு விசுவாசத்திற்கு உறுதியாக கிடைத்த யோவானுடைய ரைட்டிங் டெக்னிக், ஒரு நூதனமான எழுத்து முறை. ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, வெளிப்படுத்தல் முதலாவது அதிகாரம் 10ல இருந்து 13 வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன், அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். இவர் என்ன கேட்கிறாரு? ஒரு எக்கால சத்தம், ஒரு ட்ரம்பட் சவுண்ட், புரியுங்களா? ஒரு சவுண்ட் பாப்பான்னு ஊதுற மாதிரி ஒரு சவுண்ட் கேக்குது. இவர் என்ன கேட்டாரு? எக்கால சத்தத்தை கேட்டேன். அது நான் ஆல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்தீரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கியா என்னும் பட்டணங்களில் உள்ள 7 சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது. அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க, ஆளை பார்க்க இல்ல, யாரு பேசினது, அவர் யாரு அப்படின்னு இல்ல. அந்த வசனத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க, எக்கால சத்தம் போன்ற அப்படின்னு வச்சுக்கிறோமே, அவர் கேட்டது என்ன? எக்கால சத்தம். அந்த சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின போது 7 பொன் குத்து விளக்குகளையும் அந்த குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை கண்டேன்.
புரியுதுங்களா? அந்த ரைட்டிங் டெக்னிக் என்ன அப்படின்னு சொன்னா, கேட்கறது, பார்க்கிறது. என்னமோ ஒண்ணு கேட்கிறாரு, ஆனா நான் கேட்டது சரிதானா அப்படின்றதுக்கு சரி நம்ம ஒழுங்கா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதை பாக்குறதுக்கு திரும்புறாரு. பார்த்தா வேற ஒண்ணு. இவர் கேட்டது என்ன? எக்கால சத்தத்தை கேட்டேன். பார்த்தது என்ன? மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரை கண்டேன். அப்ப யோவான்ட்ட போய், அப்பா முதலாவது அதிகாரத்தை நீங்க எழுதும் பொழுது என்னத்தை கேட்டீங்க அப்படின்னா எக்காலம் போன்ற சத்தம். சரி ரைட்டு. அது என்னத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது எக்கால சத்தம் இல்லப்பா, அது மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவர், அவரை கண்டேன். கேட்டது, பார்த்தது. சரி, ரெண்டாவது வசனத்துக்கு நான் போறேன். வெளிப்படுத்தல் ஐந்தாவது அதிகாரம். வெளிப்படுத்தல் ஐந்தாவது அதிகாரத்தை நீங்க திருப்பும் பொழுது அதுல 5, 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதுலயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கேட்டது, பார்த்தது, அந்த ரைட்டிங் டெக்னிக், ஓகே, நூதனமான எழுதும் முறை அப்படின்றத பார்ப்போம். வெளிப்படுத்தல் ஐந்தாவது அதிகாரம் 5, 6வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூத கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் 7 முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றான். என்றான்றது என்னது? சொல்ல கேட்டேன். சரிங்களா? ஆறாவது வசனம் பாருங்க. என்ன கேட்டாரு? ஒரு சிங்கம் இருக்குப்பா, அந்த சிங்கம் இந்த 7 முத்திரைகளையும் உடைப்பதற்கு தகுதி பெற்றிருக்கணும்னு இவருடைய கற்பனையில சிங்கம் அப்படின்ற மாதிரி ஒண்ணு வருது. ஆனா இவர் திரும்பி பார்த்தா என்ன வந்துச்சு அப்படின்றது ஆறாவது வசனத்துல இருக்குது. அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாய் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் 4 ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். இவர் என்ன சொன்னாரு? சிங்கம் என்று சொல்ல கேட்டேன். இவர் பார்த்தது சிங்கம் இல்ல, ஆட்டுக்குட்டி. சிங்கத்துக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் தோற்றத்தில் முழுக்க முழுக்க வித்தியாசம் இருக்கு. கேட்டது என்ன? சிங்கம். பார்த்தது என்ன? ஆட்டுக்குட்டி. கேட்டது என்ன? எக்கால சத்தம். பார்த்தது என்ன? மனுஷகுமாரனுக்கு ஒப்பான ஒருவரை கண்டேன். சரிங்களா? மூணாவது 4 வாரம் எனக்கு நம்பிக்கை கொடுத்தது அப்படின்ட்டு நான் பாக்குறேனே. வெளிப்படுத்தல் 17வது அதிகாரத்தை திருப்புங்க. வெளிப்படுத்தல் 17வது அதிகாரம். இந்த வெளிப்படுத்தல் 17வது அதிகாரத்தை பார்க்கும் பொழுது அதுலயும் இந்த டெக்னிக் இருக்கும். வெளிப்படுத்தல் 17வது அதிகாரத்துல 3 வசனத்தை வாசிக்கிறேன். வெளிப்படுத்தல் 17 1 2 3 வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. 7 கலசங்களை உடைய அந்த 7 தூதரில் ஒருவன் வந்து என்னோடே பேசி.
நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகாரிசியோடே பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவளுடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகளும் வெறி கொண்டிருந்தார்களே, அவளுக்கு வருகிற ஆக்கினையை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லி யோவான் கேட்டார். என்ன கேட்கிறாரு? ஒரு வேசி, அது மகா வேசி, எங்க உட்கார்ந்திருக்கிறா அப்படின்னு மொத வசனம் சொல்லுது, தண்ணீர்களின் மேல் உட்கார்ந்திருக்கிறாள். இப்ப இவர் என்ன சொல்றாரு? வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசியோடே பூமியின் ராஜாக்கள் எல்லாம் வேசித்தனம் பண்ணார்கள், அவளுக்கு வரும் ஆக்கினையை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்லி. அப்ப இவர் என்ன சொல்ல கேட்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஒரு பெண் தண்ணீரின் மேல் உட்கார்ந்திருக்கிறாள். அப்ப இவருடைய கற்பனை எல்லாம் என்ன பாக்குறதுக்கு முன்னாடி இவருடைய சொல்ல கேட்டேன் அப்படின்றதுல என்ன கற்பனை வருதுன்னா, ஒரு பெண், அவ மகாவேசி, அவள் தண்ணீர்களின் மேல் உட்கார்ந்திருக்கிறாள் அப்படின்ட்டு. ஆவிக்குள் என்னை வனாந்திரத்திற்குள் கொண்டு போனான். மூணாவது வசனம். அப்பொழுது 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன். என்ன கேட்டாரு? ஒரு ஸ்திரீ தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிறாள் அப்படின்ட்டு சொல்ல கேட்கிறாரு. திரும்பி இவர் பார்த்தா அது ஒரு மிருகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறாள். புரியுதுங்களா? கேட்டது என்ன? தண்ணீரின் மேல். பார்த்தது என்ன? மிருகத்தின் மேல். எழுதுற நூதனம். கேட்டேன் பார்த்தேன், கேட்டேன் பார்த்தேன். எக்கால சத்தத்தை கேட்டேன், திருமணா மனுஷகுமாரனுக்கு ஒப்பானது. ரெண்டாவது என்னன்னா, சிங்கம் என்று கேட்டேன், பார்த்தால் அது ஆட்டுக்குட்டி. கேட்டது என்ன? தண்ணீரின் மேல் உட்கார்ந்திருக்கிறாள். ஆனா பார்த்த பொழுது மிருகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறாள். சரிங்களா? கடைசியா அதே வெளிப்படுத்தல் புத்தகத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா 7வது அதிகாரம், அதுல 2 வசனத்தை நான் வாசிக்கிறேன். 7வது அதிகாரம் வெளிப்படுத்தல் 7வது அதிகாரத்துல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, 7வது அதிகாரம் 4வது வசனத்துல, முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். முத்திரை போடப்பட்டவர்களுடைய தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் 144000 பேர். என்ன கேட்டாரு? 144000 பேருன்னு சொல்ல கேட்டேன். புரியுங்களா? 9வது அதிகாரம் 14 வாசிக்கும் பொழுது என்ன? 20 கோடி பேர் என்று சொல்ல கேட்டேன் அப்படின்றார். அப்போ 144000 பேர் என்ன சொல்ல கேட்டேன். ஆனா அவர் பார்க்கிறார், அந்த 144000 பேரை திரும்பி பார்க்கும் பொழுது, இவைகளுக்கு பின்பு 9வது வசனம், நான் பார்த்தபோது நான் பார்த்தபோது அந்த 144000 பேர் இஸ்ரவேலினுடைய அந்த 12,000 12,000 12,000 12,000 இருக்கு. அது சொல்லி முடிச்ச உடனே இவர் பார்க்கிறார். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் சகல கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரிலும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். சொன்னது என்ன? 144000 பேர். பார்த்தது என்ன? திரளான, எண்ணிலடங்கா, எண்ண முடியா என்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, 2 பேதுரு 1வது அதிகாரம் 20வது வசனம். சில பேர் பிரசங்கம் பண்ணும் பொழுது, அல்லது தானியேல் 2வது அதிகாரத்தை அல்லது 4வது அதிகாரத்தை 7வது அதிகாரத்தை எல்லாம் பிரசங்கம் பண்ணும் பொழுது, அல்லது வெளிப்படுத்தல் 13வது அதிகாரத்தை எல்லாம் பிரசங்கம் பண்ணும் பொழுது இந்த வசனத்தை ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. என்னது வசனம்? 2 பேதுரு 1வது அதிகாரம் 20வது வசனத்தை கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா, எந்த தீர்க்க தரிசனமானது சுய தோற்றமான பொருளை உடையதாய் இராது என்று முந்தி அறிய வேண்டியது. இதை அழுத்தி அழுத்தி சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு கரடினா கரடி இல்ல, சிங்கம்னா சிங்கம் இல்ல, 3 எலும்புனா 3 எலும்பு இல்ல. ஏன்னா பேதுரு சொல்றாரு, எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதா இராது என்று முந்தி அறிய வேண்டியது. 144000 பேருன்னு வந்த உடனே ஆமா இது கரெக்டான நம்பரு, 20 கோடினோட ஆமா இது கரெக்டான நம்பருன்ட்டு எப்படி சொல்ல முடியும்? முரண்பாடு ஏற்படும். இப்ப நானு மிகுந்த கவனத்தோடு ஜெபத்தோடு இதை வாசித்து, அதுவும் குறிப்பா இந்த 4 வசனங்களை வெளிப்படுத்தல் புத்தகத்திலிருந்து வாசிக்கும் பொழுது என்ன புரிஞ்சுக்கிட்டேன், என்ன விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா, யோவான் எழுதும் பொழுது ஒரு நூதனத்தை அவர் கடைபிடிக்கிறார். பார்த்ததும் கேட்டதும், கேட்டது ஒன்று, பார்த்தது இன்னொன்று. சிங்கம்னு கேட்கிறாரு, ஆட்டுக்குட்டி இருக்குது. எக்கால சத்தம் போல இருக்குது, பார்த்தா மனுஷகுமாரன் நிக்கிறாரு. திரளான தண்ணீர் மேல் ஒரு பெண் உட்கார்ந்து இருக்கிறா, வா பாரு அப்படின்னாரு. பார்த்தா தண்ணீர்கள் மேல இல்ல, மிருகத்தின் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. கேட்டது என்ன அப்படின்னு சொன்னா 1,44,000 பேரு. பார்த்தது என்ன? திரளான கூட்டத்தார். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன், இந்த கலகம் நிறைந்த உலகத்திலே, கஷ்டம் நிறைந்த உலகத்திலே, கடினமான இந்த உலகத்திலே சத்தியத்திற்காக வாழ வேண்டும் என்று நாங்கள் வாசிக்கும் பொழுது சாத்தான் குழப்பங்களை கொண்டு வந்து குழப்பி விடுகிறான் கர்த்தாவே. ஆனால் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு, வசனங்களின் உதவியோடு, இது லிட்ரல் நம்பர் அல்ல, இது சிம்பாலிக் நம்பர். திரளான ஜனங்கள் நித்திய ஜீவனை அடைவதற்கும் மீட்கப்படுவதற்கும் முத்திரை பெறுவதற்கும் ஆண்டவரே இருக்கிறார்கள் என்கிற அற்புதமான நம்பிக்கையான அந்த வசனத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை வழிநடத்துங்கப்பா. அவர்களில் ஒருவராக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் தேவனுடைய கிருபையினாலே நாம் ஒருவர் ஒருவர் சந்திப்போம்.